நீங்கள் இவ்வளவுத்துக்கு வந்து எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாக்கு ஆதரவாக பேசலையே ஏகப்பட்டவர் கேட்குறாங்க. கிருஷ்ணா சம்பந்தமாக நான் நல்ல மாதிரி பேசுகிறேன், ஓகே, அது இருக்கட்டும். ஆனால் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவை பற்றி தவறாக நீங்கள் டெய்லி வீடியோ பதிவு போடுறீங்களே, அது என்னன்னு சொல்லி கேட்கும்பொழுது வந்து நீங்கள் என்ன வீடு தேடி வந்து அடிக்க போறீங்களா? அடித்தா அதில் விளைவு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் வன்னி விளக் யூடியூபர் தொடர்பாக நான் வீடியோ பதிவு போட்டிருந்தேன். நிச்சயமாக உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்தியாவில் இருக்கிற யூடியூபர்னு சொல்லி தான் நான் அதை வீடியோ பதிவு போட்டிருந்தேன். இந்தியாவில் இருக்கிற யூடியூபர் வந்து வன்னி விளக் யூடியூபர் தொடர்பாக தவறான கருத்து வச்சது நிமித்தம் வந்து அதுக்கான எதிர்கருத்து நான் வச்சிருந்தேன் நாகரிகமான முறையில். உங்களை எல்லாருக்கும் தெரியும், அந்த யூடியூபர் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு ஆதரவாக ஏகப்பட்ட வீடியோ போடுறவர். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை மையப்படுத்தி தான் வன்னி பிளாக் யூடியூபர் தொடர்பாக வந்து ஒரு கருத்து வச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையிலேயே அவர் சொன்ன விடயங்கள் தொடர்பாக நாங்களும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக மையப்படுத்தி வன்னி பிளாக் தொடர்பான கருத்துக்கு எதிர்கருத்து வச்சிருந்தாங்க. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் ஏகப்பட்ட பேர் வந்து, அதாவது எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்களே வந்து என்ன தேவையில்லாமல் பேசுகிறாங்க. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. ஏகப்பட்ட பேர் கேட்குறாங்கன்னு சொன்னால் நீங்கள் இவ்வளவுத்துக்கு வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு ஆதரவாக பேசலையே ஏகப்பட்ட பேர் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தரப்பு வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு எதிரானவர்கள், அவங்க வந்து ஒரு படி போய் கோல் பண்ணியே மிரட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு தரப்பு எஸ்கேவுடைய ஆதரவாளர்கள், ஒரு தரப்பு எஸ்கேக்கு எதிரானவர்கள். ரெண்டு பேரும் வந்து என்ன தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு சாம்பிளாக ஒரு கமெண்ட் வந்து போடுறோம், பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கமெண்ட் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், நீங்கள் இவ்வளவுத்துக்கு எஸ்கேக்கு சார்பாக பேசலையே. அவங்க வந்து நினைக்கிறேன் இந்த யூடியூப் சேனலை பார்க்கலன்னு நினைக்கிறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு எழுமின பிரச்சனைகள் உங்களை எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்துலேருந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு சார்பாக எல்லா நிலையிலையும் நான் வந்து அவருக்கு ஆதரவாக நின்று பேசியிருக்கேன். ஒன்று நான் கைவிட்ட யூடியூப் சேனல், இன்னொன்று நான் வந்து இப்போ யூஸ் பண்ணி கொண்டிருக்க யூடியூப் சேனல். ரெண்டையும் நீங்கள் பார்த்தா தெளிவாக புரிஞ்சு கொள்வீங்க. நான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்காக எவ்வளவு ஆதரவாக பேசியிருக்கின்றது தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. வன்னி விளக்கண்ணாவை இழிவுபடுத்தி பேசினா வன்னி விளக்கண்ணா தொடர்பாக எனக்கு முழுமையாக தெரியும், அவரோட பழகி இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து வெளி உலகத்துக்கு எடுத்து காட்டணுன்றதுக்காகத்தான் அந்த வீடியோ பதிவு போட்டினான். அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து எங்களை போன்றவர்கள்லாம் சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் நான் அந்த வீடியோ பதிவு போட்டினேன். என்னை பொறுத்த மட்டும் நான் அது தவறு செய்ய ஒரு விடயம் புலையன்னு தெரிஞ்சால் நிச்சயமாக குரல் கொடுப்பேன். அதன் அடிப்படையில் வந்து எங்கே சமூக நீதி மீறப்படுதுன்னு நான் எனக்கு தோணுதோ அதன் அடிப்படையில் வந்து நான் அதுக்கு எதிராக குரல் கொடுப்பேன். அதன் அடிப்படையில் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாண்டியில் வன்னி விளக்கண்ணாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கீழே இருக்கிற யூடியூபர் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அவங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு எதிராக யாரும் இழிவுபடுத்தி பேசினால் நிச்சயமாக குரல் கொடுப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு தரப்பு வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு ஆதரவானவர்கள், அவர்கள் வந்து கேட்கறதுன்னு சொன்னால் நீங்கள் இவ்வளோ கடுமையாக வந்து எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக வீடியோ பதிவு போடலைன்னு சொல்லி இன்னொரு தரப்பு வந்து நேரடியாகவே கோல் எடுத்து விரட்டுறாங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, நான் இந்த வீடியோ பதிவு செய்கிறதுக்கான காரணமே அதுதான். எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்கள் ஓகே, அவங்க வந்து அவருடைய ஆதங்கத்தை சொல்கிறாங்க, நான் அவருக்காக பெருசாக கடுமையாக பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, நான் அவங்க அறியாமையில பேசுகிறாங்க. அதை அதன் அடிப்படையில் வந்து அதை நாங்கள் வந்து பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதன் அடிப்படையில் வந்து இப்போ எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுக்கு எதிரானவர்கள் வந்து என்னட்ட ஃபோன் பண்ணி பேசும்பொழுது வந்து வச்ச கருத்துன்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுது, எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுடைய பிரச்சனை முடிஞ்சுது. நீங்கள் வந்து எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுடைய பிரச்சனையே இந்த தொட்டு தொட்டு விடுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நிச்சயமாக தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, அவங்க வந்து கனடாவில் இருக்கிற அந்த ஒரு பதினாலு பேர் கொண்ட குழுவாக்கம் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கிற ஒரு யூடியூபரை வச்சு என்ன சொல்கிறது, எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுக்கு எதிராக என்ன சொல்கிறது ஏகப்பட்ட வீடியோக்களை பதிவிடுறாங்க. என்ன மாதிரி எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுடைய பேரை கெடுக்கிற விதமாக பதிவிடுறாங்க. அவரை எந்த நேரமும் அசிங்கப்படுத்தி தான் பதிவிடுறாங்க. அப்போ நான் திருப்பி கேட்டேன் அவங்ககிட்ட, தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்கள் வந்து அவர் சம்பந்தமான வீடியோ பதிவுகள் டெய்லி செய்கிறீங்க, ஓகே, உங்களோட சார்பானவர்கள் டெய்லி செய்கிறாங்க, அவரை இழிவுபடுத்தி செய்கிறாங்க, நாங்கள் நல்ல மாதிரி செய்கிறோம், ஏன் நாங்கள் வீடியோ பதிவு செய்யக்கூடாது? இப்போ நான் கேட்குறதுல எந்த தப்பும் இல்லை தானே. இப்போ அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னால் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுடைய பிரச்சனை முடிஞ்சுது, ஓகே, நீங்கள் திருப்பி திருப்பி ஏன் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா சம்மந்தமாக பேசுறீங்கன்னு சொல்லி எங்கிட்ட கேட்குறாங்க. ஓகே, அவங்க நியாயமான ஒரு கேள்வி. அப்போ நான் திருப்பி கேட்டேன்னு சொன்னால் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா சம்மந்தமாக நான் நல்ல மாதிரி பேசுகிறேன், ஓகே, அதை இருக்கட்டும். ஆனால் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவை பற்றி தவறாக நீங்கள் டெய்லி வீடியோ பதிவு போடுறீங்களே, அது என்னன்னு சொல்லி கேட்கும்பொழுது வந்து அதான் இதான்லாம் கத்துறாங்க. இப்போ புரியுதா? ஒன்று தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்கள் கெட்ட மாதிரி எவ்வளவும் போடலாமா, நல்ல மாதிரி நாங்கள் போட்டால் அது வந்து சமூகத்துக்கு நாங்கள் குழப்பறோமா? எனக்கு விளங்கவே இல்லை. என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் இந்த இந்த வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு இதை புரியலை, நீங்கள் நீங்கள் என்ன மென்டாலிட்டி எனக்கு புரியல. என்னை பொறுத்த மட்டும் நான் யாரையுமே நான் இழிவுபடுத்தி எந்த வீடியோ பதிவும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து அதைத்தான் நான் செய்து கொண்டு வரேன். அதன் அடிப்படையில் வந்து யார் என்ன எவ்வளவு கேவலப்படுத்தினா கூட நான் அதை பற்றி கவலைப்படுற கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து கடவுளுக்கு நீதியாக நடந்தால் சரி, எஸ்கே பிள்ளை கிருஷ்ணான்னு கிடையாது. நீங்கள் யாரை இழிவுபடுத்தினாலும் நான் நிச்சயமாக எனக்கு காது கட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கு எதிராக குரல் கொடுப்பேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் என்ன எவ்வளவு விரட்டினா கூட நான் பயப்பட போகிறது கிடையாது. புரியுதா? என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நான் பார்க்காததெல்லாம் இனியா நீங்கள் காட்ட போறீங்கன்னு எனக்கு தெரியல. அதன் அடிப்படையில் வந்து நான் வந்து என்ன சொல்ல, என்ன இதுக்கு பதில் சொல்லி என்னால் என்னோட அவங்களே முகமுறிச்சி கதைக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதன் அடிப்படையில் வந்து ஓகே, அவங்களுடைய மென்டாலிட்டி அவங்களுடைய சுபாவம் அதான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் விலத்தி போடுறேன். அது அவ்வளவுதான், அதெல்லாம் சொல்ல முடியும். இப்போ வந்து நீங்கள் என்ன வீடு தேடி வந்து அடிக்க போறீங்களா? அடித்தா அதில் விளைவு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அதன் அடிப்படையில் வந்து அதெல்லாத்தையும் த- தவிர்த்து கொள்ளலாம். என்னை பொறுத்த மட்டும் ஒரு ஊடகத்தில் வந்து ஒரு கருத்து வைக்கிறோமா, நாகரிகமாக வைக்கிறோமா, அவ்வளவுதான். சரியா? ஒரு சமூக நீதி பேசுகிறோமா, அவ்வளவுதான். நம்ம என்ன பொறுத்த மட்டும் சமூகத்துக்கு தேவையான சமூக நீதியை பேசுவோம். நீங்கள் வந்து எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா தொடர்பாக கேட்கப்பட்ட விடயங்களை பேசுறீங்கன்னு சொன்னால் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவோட என்னென்ன சம்மந்தப்பட்டீங்களோ அவர்கள் வந்து நேரடியாகவே எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவுடைய வீட்டுக்கு போகலாமே. ஏன் இவ்வளவு ஊடகங்களை கடந்து கத்துறீங்க? எனக்கு புரியல. எனக்கு எஸ்கே பிள்ளை கிருஷ்ணாவால் நீங்கள் பாதிக்கப்பட்டவன்னு சொன்னால் எஸ்கே பிள்ளை கிருஷ்ணா அது என்ன சொல்ற, பொது வாழ்க்கை பொது இடங்கள்ல தன்னுடைய வீட்டில் தானே நேரடியாக இருக்கிற வீடியோ பதிவு போடுறாரு. போங்க, அந்த இடத்துக்கு போங்க, அவர்கிட்ட போய் நேரடியாக வாக்குவாதம் பண்ணி உங்களோட இருக்க உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். புரியல எனக்கு. ஒருத்தன் மீது வன்மம் இருக்கின்றதுக்காக என்ன வேணாலும் அடிச்சு விடுறதாப்பா எனக்கு புரியவே இல்லை. நாம வந்து எஸ்கேயால் பாதிக்கப்பட்டிருக்கோமா, நேரடியாக நீதிமன்றம் போகலாம். எஸ்கேயால் பாதிக்கப்படலைன்னு சொன்னால் நம்ம வந்து சத்தம் பண்ணாமல் இருக்கிறோம். நம்ம என்ன பொறுத்த மாட்டேங்க எந்த கருத்து. நீங்கள் உங்கள் எஸ்கேயால் பாதிக்கப்பட்டுக்கிறீங்களா, கிளம்புங்க. இங்கே சட்டம் இருக்குது, நீதித்துறை இருக்குது, எல்லாமே பார்த்துக்கொள்ளும். இல்லையேண்டா நம்ம வந்து சட்டம் வந்து எல்லாருக்கும் சமன் தானே. இப்போ நீங்கள் எஸ்கேயால் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி தானே இவ்வளோ கற்று கத்துறீங்க. எஸ்கேட குடும்பம் அப்படி, எஸ்கே அப்படின்னு சொன்னால் இங்கே இலங்கையில் இந்த சட்டம் இருக்கா இல்லை நீதித்துறை இருக்கா எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்ன கேட்டகரியில் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் ஆதங்கத்தை சொல்கிறேன். நீங்கள் என்ன விரட்டுறீங்க, அதன் அடிப்படையில் என்னட்ட எவிடன்ஸும் வச்சுக்கேன் நான். என்ன சொல்கிறது, வாய்ஸ் ரெக்கார்ட் வச்சுக்கேன், எல்லாம் வச்சுக்கேன். நான் சும்மா ஒரு வீடியோ பதிவு போட மாட்டேன், எனக்கு தெரியும். அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து என்னத்தை தான் சொன்னால் கூட கொஞ்சமாவது சிந்திங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு தடவை இழிவுபடுத்துறீங்களா, அவர் சம்மந்தமாக தவறான கருத்து வைக்கிறீங்களா, அதுக்கு நியாயப்படுத்தி ஒரு கருத்து வச்சா ரெண்டு தரப்பும் வந்து என்ன அட்டாக் பண்ணீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. தயவுசெய்து ஒரு சின்ன வீடியோ பதிவு புரிஞ்சு கொள்ளுங்க, ரெண்டு தரப்பும் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் வீடியோ பதிவு செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு சுதந்திரம் இருக்கோ, ஒரு தடவை அசிங்கப்படுத்தி வீடியோ பதிவு செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு சுதந்திரம் இருக்கோ, அதே போல் நான் ஒரு தடவை நல்ல மாதிரி பேசுறதுக்கு எனக்கு சுதந்திரம் இருக்கணும். நீங்கள் சுதந்திரமாக என்ன செயற்பட விடணும். அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.